முரளி பயங்கரமாக அப்படியே டென்ஷன் ஏத்துறாரு. ராகவ டென்ஷன் தாங்க முடியாமல் வெளியே வந்து நின்றுட்டு இருக்காரு. அதை அப்படியே பார்க்குறாரு. பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆகாஷ் சொன்ன எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. என்ன ஆகாஷ், என்ன என்ன வெளியே அனுப்பணும்னு நீ நினைக்கிறியா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. என்னெல்லாம் யாரும் செக் பண்ண முடியாது. நான் என்ன பண்ண போறேன்னு கொஞ்சம் காத்திருந்து பாரு. அபியை எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பிடுவேன். அபி வீட்டை விட்டு போனால் மட்டும் போதும், அதுக்கப்புறம் அந்த சோகத்திலேயே நீங்கள் எல்லாரும் கிடப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. அப்படியே ராகவ் பயங்கர கோவமாக உள்ளே போகிறாரு. அப்படியே பார்க்குறாரு முரளி. போ ராகவ் போ, உள்ளே போ, நல்ல கோவத்தோட போ. போயிட்டு அங்கே நான் வந்து டேப்லெட்டை மாற்றி வச்சுருக்கேன், அந்த டேப்லெட்டை எடுத்து போட்டேன்னு வச்சுக்க, அப்படியே நீ போட்டுக்கிட்டே இருந்தால் சீக்கிரமாக பைத்தியம் பிடிச்சிடும். உனக்கு பைத்தியம் பிடிக்கணும், அதுதான் என்னோட ஆசையே, கண்டிப்பாக நடக்கணும். எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ அபியை கல்யாணம் பண்ணிட்டு அதுவும் ஏன் எதிர்க்கவே நீ சந்தோஷமாக இருப்ப. நியூ இயரை கொண்டாடுற, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். என்னோட அபி, ஏன் அபி, ஏன் அபி நீ அவ்வளோ சந்தோஷமாக அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து கை கோத்து விளையாடிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோ அழகாக விஷ் பண்ணுற, எவ்வளோ திமிரு இருக்கணும். என்னோட அபி நீ எப்படி எப்படி சந்தோஷமாக பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக அப்படியே யோசிக்கிறாரு. விடமாட்டேன் அபி, உனக்கு இப்போ ஒரு பிரச்சனை நல்லா ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கேன். அந்த ரவுடி உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கான்ல, இதுக்கப்புறம் உனக்கு இருக்குது, இந்த வீட்டில் நீ இருக்கவே முடியாது, நான் இருக்கவும் உன்னை விட மாட்டேன். அடுத்தடுத்து என்னென்ன டார்ச்சர் பண்ணுறான்னு மட்டும் கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணி பாரு. முதல்ல உன்னால் இந்த பிரச்சனையிலேருந்தே வெளியே வர முடியாது. உன்னை வீட்டை விட்டு வெளியே போன அந்த ரவுடி சொல்லியிருக்கான். இது எல்லாமே என்னோட பிளான் தான். நீ வீட்டை விட்டு வெளியே போனால் அதுக்கப்புறம் இங்கே எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட போகிறாங்க எல்லாத்தையும் நான் பார்த்து நல்லா ரசிப்பேன். அதுக்கப்புறம் உன் கூட வந்து அழகாக சந்தோஷமாக உன் மனசை நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவேன். மாற்றி உன்னை நான் கல்யாணம் பண்ணி என்னோடய ஆசையை நான் நிறைவேற்றிப்பேன். நான் உன் கூட வாழணும் அப்படி வாழணும். உன்னை எந்த காரணத்தை கூட நான் விட்டு கொடுக்க மாட்டேன். யாருக்காகவும் உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். உனக்காக தான் அப்படி நான் வாழ்ந்துட்டுருக்கேன். என் வாழ்க்கையே உனக்காக தான். இல்லைன்னா இந்த அஞ்சலியெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு யாராவது வாழ்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் சந்தோஷமாக பேசிட்டு அப்படியே உள்ளே போகிறாரு. அதை அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கேட்குறாங்க, என்ன ஒரே மைண்ட் வாய்ஸில் ஏதோ பேசிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா அத்தை, அது ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே சுந்தரி சொல்கிறாங்க, என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை அத்தை, இந்த அபி இருக்கால்ல, அவளுக்கு ஒரு விதமான ஒரு பிரச்சனையை நான் வந்து உருவாக்கியிருக்கேன். அதனால் அபி இந்த வீட்டில் இருக்கவே மாட்டா, வீட்டை விட்டு வெளியே போயிடுவா அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அப்படியா, அப்போ அபி இங்கே இருக்க மாட்டாளா அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. கண்டிப்பாக இருக்க மாட்டா அத்தை, நான் அவளை இருக்க விடவே மாட்டேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அப்படியா, என்ன பண்ணியிருக்க அப்படின்னு கேட்குறாங்க.
இங்கே பாருங்க அத்தா, எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, நடக்கும்போது உங்களுக்கு எல்லாமே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அங்கேருந்து போகிறாரு. சுந்தரி அப்படி யோசிக்கிறாங்க, என்ன இவன் ஒரு வார்த்தை கூட ஒன்றையுமே சொல்லாமல் அப்படி உள்ளே போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி எது நடந்தால் என்ன, ஒரு வழியாக அபி வீட்டை விட்டு வெளியே போயிடுவா, அது போதும், அவள் போனாலே போதும், எப்படியாவது அவள் அக்காவையும் ஒரு வழி பண்ணி வெளியே அனுப்பிடணும். ரெண்டு பேருமே இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, ரெண்டு பேரும் சேர்ந்து போடுற ஆட்டம் அப்பப்பப்பா தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி மைண்ட் வாய்ஸில் பேசிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. முரளி ரொம்ப சந்தோஷமாக உள்ளே போகிறாரு, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கார். அப்படியே அஞ்சலி பார்க்குறாங்க, பார்த்துட்டு கேட்குறாங்க, என்னங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க மாதிரி தெரியுது, எனக்கு சாப்பாடெலாம் வேற ஊட்டி விட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அஞ்சலி, நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன், ஏன்னா நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், அதனால தான் நான் ஊட்டி விட்டேன், நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்காதீங்க, சந்தோஷமாக இருங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. நீங்கள் என் கூட இருந்தாலே எனக்கு போதுங்க, எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம், நீங்கள் மட்டும் தான் எனக்கு வேணும் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே முரளி ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறாரு. நீ நினச்சிக்கோ நான் உன் மேலே தான் பாசம் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு, ஆனால் என் உன் மேலே உனக்கு ஒரு துளி கூட பாசமே எனக்கு கிடையாது, இவ வேற அப்பப்போ வெறுப்பேற்றிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு எனக்கும் சாப்பாடு வேணாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போகும்போது யோசிக்கிறாங்க, நம்ம போயிட்டு இவர்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லணும், இவர் தான் நம்மளை காப்பாற்றணும், வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. யாராக இருக்கும், யார் இப்படிலாம் பிளான் பண்ணுறது, அதுவும் ராகவோட பிஸ்னஸ் எதிரின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பிஸ்னஸ் எதிரியாக இருக்க வாய்ப்பே இல்லை, இவ்வளோ லோக்கலாக இறங்கியிருக்கானா இவன் எப்படி பிஸ்னஸ் எதிரியாக இருப்பான், இவன் யாரோ சொல்லி தான் இவன் அப்படி பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி யோசிச்சுட்ருக்காங்க. என்ன பண்ணலாம், அவர்கிட்ட போய் சொல்லலாமா, அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக யோசிச்சுட்டு அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. சரி போய் பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே என்ன இது, இவர் இவ்வளோ டென்ஷனாக இருக்காரு, இவர்கிட்ட போய் எப்படி நம்ம ஷேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே வராங்க வெளியே. வெளியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இப்போ நம்ம பிரச்சனையை எப்படி தான் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறதுனே தெரியலையே, அந்த ரவுடி வேற சொல்கிறது எல்லாத்தையும் செய்ய சொல்கிறான், வீட்டை விட்டு வேற போக சொல்கிறான், அதுவும் இவரை விட்டு. ஆல்ரெடி நான் இவரை விட்டு போக தான் போகிறேன், இன்னும் நான் இருக்கிறதே கொஞ்ச நாள் தான், அதுக்குள்ளே இப்பயே போன்னு வேற சொல்கிறான். அஞ்சலி அக்கா மாசமாக இருக்காங்க, இப்போ போகக்கூடாதுன்னு இவர் சொல்லியிருக்காரு, இவன் எதுக்கு இப்படி பிளாக்மெயில் பண்ணுறான், ஒன்றுமே புரியலையே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உள்ளே வராங்க. வந்து அப்படியே ராகவை பார்க்குறாங்க. பார்த்தா அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே மாறுது. என்ன இவருக்கோட ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே இப்படி மாறுது, ஐயோ கண்டிப்பாக இவர்கிட்ட நம்ம எதுவுமே பேசவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ராகவுக்கா பயங்கரமாக கோவம் வருது. அவரோட கோவம் அப்படியே தாங்கவே முடியல. அப்படியே சுற்றி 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 போகிறாரு, ஒரு மாதிரி இருக்காரு. அப்படியே அபி பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னதான் ஆச்சு இவருக்கு, இவருக்கு இவ்வளோ டென்ஷன் வரவே வராதே, இவர் எப்போவுமே டேப்லெட் போட்டால் இவரோட டென்ஷன் குறைய தான் செய்யும், ஆனால் இப்போ இருக்கிறத பார்த்தா டென்ஷன்லாம் குறையிற மாதிரி தெரியலையே, ஏதோ தப்பாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுவுமே பேசவே இல்லை.
ஆகாஷ் உள்ளே போகிறாரு. அப்படியே அணுவும் பின்னாடியே போகிறாங்க. போனோடனே என்ன இது, அபியும் சாப்பிடல, ராகவும் சாப்பிடல, யாருமே சாப்பிடலங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரி விடுங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ, ஒரு வேளை அவங்களுக்கு சாப்பிட முடியாமல் இருக்கலாம், அதான் ராகவ் வந்துட்டு ஈவினிங் சாப்பிட்டேன்னு சொன்னார்ல, அதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. இல்லை பின்னாடியே அபியும் சாப்பிடாம போயிட்டா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவங்க வேணும்னா ஃபஸ்ட்டாக வந்து சாப்பிட போகிறாங்க, எல்லாமே தானே இருக்குது அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. சரி நம்ம கதையை நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காரு. இந்த முரளியை நம்ம விடவே கூடாது, அவன் ஏதாவது ஒரு வகையில் மாட்டுவான், மாட்டினா அவனை ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷ். அதை கேட்டோன்னே அனு சொல்கிறாங்க, நீங்கள் பாருங்கள், நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, எதுவுமே அவசரப்பட்டு பண்ணாதீங்க, பொறுமையாக இருங்க, அவன் என்ன பண்ணுறான்னு கவனிக்கலாம், கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு இருக்குது, ஆனால் அவனை விடவே கூடாது அப்படின்னு அனுவும் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவனுக்கு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது, எவ்வளோ தைரியம் இருந்தால் அதுவும் அபியை ஏமாற்றணும்னு நினச்சிருப்பான் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, தேவையில்லாத பண்ணிகிட்டு இருக்காதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இல்லைங்க இல்லை, நான் டென்ஷன்லாம் ஆகலை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷும் சொல்கிறாரு. அப்படியே பார்த்துட்ருக்காங்க. அபி எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. இவர்கிட்ட சொல்ல முடியாது, இவரோட ஃபேஸ் எதுவுமே ரியாக்ஷன் சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. ஆனால் அவரோட ரியாக்ஷன் எல்லாமே மாறுது. அதை பார்த்தோன்னே அபியால் எதுவுமே சொல்லவே முடியல. சரி நம்ம பிரச்சனையை நாம தான் பார்த்துக்கணும், இவர்கிட்ட எதுவுமே சொல்ல முடியாது, இவரோட கோபம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியே யோசிச்சுட்டே அப்படியே அவரையே பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. ஆனால் ராகவோட ரியாக்ஷன் எல்லாமே மாறுது. அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாரு, பயங்கரமாக கோவப்படுறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க, என்ன இப்படி கோவப்படுறாரு இவர்கிட்ட போய்
அப்படியே டென்ஷனாக இருக்காரு, பயங்கரமாக கோவம் வருது. ராகவ் அப்படியே உள்ளே போகிறாரு. உள்ளே போனோடனே டென்ஷன் தாங்க முடியாமல் அந்த பிபி மாத்திரை எடுத்து உள்ளே போட்டுக்கிறாரு. போட்டுட்டோடனே அங்கேருந்து அபி பின்னாடியே வராங்க. வந்தவுடனே அப்படியே ராகவை பார்க்குறாங்க. பார்த்தா அப்படியே டென்ஷனாக டென்ஷன், அவ்வளோ டென்ஷன். அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே வேற மாதிரி இருக்குது. அதை அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. இவரு இவ்வளோ டென்ஷனாக இருக்காரு, இவர்கிட்ட போயிட்டு நம்ம பிரச்சனை எப்படி சொல்றது, சொல்ல முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எதுவுமே சொல்லவே இல்லை. அப்படியே அமைதியாக இருக்காங்க. ராகவுக்கு அப்படியே கோவம் அதிகமாக வருது, 2 மடங்கு அதிகமாக அவ்வளோ கோவமாக இருக்காரு. ஐயோ இவர் டென்ஷன் எப்படி குறைக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக போய் படுக்கிறாங்க. ராகவுக்கு அப்படியே கோவம் அதிகமாக வருது, என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே வெளியே வராரு, வந்து நின்றுட்டு இருக்காரு. அப்படியே முரளி ஒளிஞ்சு நின்று பார்க்கறாரு. என்ன ராகவ், முன்னாடி இருக்கிறத விட இப்போ உனக்கு டென்ஷன் அதிகமாக இருக்கா? டேப்லெட் நல்லா தான் வேலை செய்யுது, சூப்பர், இதே மாதிரி நீ டேப்லெட் போட்டுகிட்டே இரு, சீக்கிரமாக பைத்தியம் பிடிச்சிருவேன், உன்னை நான் ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி மைண்டு வாய்ஸில் பேசிட்டு அப்படியே உள்ளே போகிறாரு. ராகவுக்கு பயங்கரமாக கோவத்தோடு அப்படியே வெளியவே நின்றுட்டுருக்காரு. என்ன பண்ணுறதுனே அவருக்கு தெரியல. அபி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு ஒரு செகண்ட் அப்படியே பார்க்குறாங்க, என்ன இவரை காணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா ராகவ் நின்றுட்டு இருக்காரு. பயங்கர கோவமா இருக்காரு. இன்னும் கூட கோவம் குறையவே இல்லையா? இங்கே என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, உள்ள வாங்க அப்படின்னு அபி கூப்பிடுறாங்க. நான் வரேன் நீ போ அப்படின்றாரு. என்னங்க உள்ள வாங்க அப்படின்னு அபி கூப்பிடுறாங்க. வரேன்னு சொல்றேன்ல அப்படி கத்துறாரு. அதை அப்படியே முரளி கேட்குறாரு. சூப்பர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள போறாரு. அப்படியே அபி உள்ள கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து ஏதாவது தண்ணி வேணுமா, ரொம்ப டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கு, இவ்வளோ டென்ஷன் இருந்தால் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறாங்க. குறைச்சிட்டு அப்படியே படுக்கிறாரு. அப்போ அபி யோசிக்கிறாங்க, என்ன இவரோட டென்ஷனை இப்பெல்லாம் குறைக்கவே முடியல, இவர் தான் டேப்லெட் போட்டாரே, அப்போ கூட ஏன் இவர் இவ்வளோ டென்ஷனாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொட்டிக்கு போகிறாங்க. அதே மாதிரி அந்த ரவுடி ஃபோன் பண்ணுறான். அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு, நான் சொல்கிற இடத்துக்கு நீ வரணும் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டோன்னே அபி அப்படி கோவமாக வருது. ஏண்டா எதுக்காக நான் வரணும், அதெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலையே, ராகவ்கிட்டையும் எதுவுமே சொல்ல முடியல, ஒரு ஹெல்ப்பு கூட கேட்க முடியல. ஏன்னா அவருக்கே பயங்கரமாக கோவம் வருது. இப்போ என்ன பண்ணுறது, இந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. அபியோட அப்பா பாட்டெல்லாம் பாடிட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வராரு. அதை பார்க்குறாங்க அவங்க அக்கா, அவங்க ஒய்ஃப் எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, என்னங்க ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு, பாட்டெல்லாம் பாடிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அக்கா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, என்னை யார் தெரியுமா இங்கே கூட்டின்னு கொண்டு வந்து விட்டது? நம்ம மாப்பிள்ளை தான். யாரு? ராகவ தான் என்னை கூட்டிட்டு வந்து விட்டாரு, நான் ரோட்ல நடந்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியா, சரி வா உள்ள வா, என்ன ஒரே பாட்டு பயங்கரமா இருக்கு, அவ்வளோ சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அவங்க அக்கா. ஆமாக்கா, எனக்கு சந்தோஷம் இருக்காதா என்ன, மாப்பிள்ளை எவ்வளோ நல்லா பாத்துக்கிறாரு அபிய, அதுவும் என்னை கூட்டிட்டு வந்து விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் என்னோட புள்ள மாதிரி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் ரெண்டு பொண்ணுங்களும் அங்கே நிம்மதியா இருக்காங்க, ரெண்டு நல்ல மாப்பிள்ளை எனக்கு கிடைச்சிருக்காங்க, அப்போ எனக்கு சந்தோஷம் இருக்காதா என்ன அப்படின்னு சொல்றாரு. இங்கே பாரு, உனக்கு என்ன தெரியும், ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட என்னால் சொல்ல முடியல. எப்படியாவது ராகவை பார்த்து பேசணும், பேசி அபியோட சேர்ந்து வாழ வைக்கணும், ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி சரி, நீங்கள் சந்தோஷமா இருந்தது போதும், நீங்கள் போனதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பாருமா, அதெல்லாம் கரெக்டாக செஞ்சிருவோம்மா, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. எனக்கு நல்லாவே புரியுது, நீங்கள் பாட்டு பாடும் போதே புரியுது. சரி நான் பாட்டு பாடிட்டே இருக்க போறேன், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு அபியோட அப்பா சொல்றாரு. சரி சரி, இவன் பாட்டே பாட்டும் வாமா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்காவும் போறாங்க. அவரோட ஒய்ஃப் ரெண்டு பேருமே அங்கேருந்து போறாங்க. அப்படியே பாட்டெல்லாம் பாட்டாரு, பயங்கரமா பாடிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்து அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அபியோட அம்மா. முரளி பயங்கர சந்தோஷமா இருக்காரு. அப்படியே கார்டனுக்கு வராரு. வந்துட்டு சுத்தி பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டே இருக்காரு. அங்க வந்து சுந்தரி பாக்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே கிட்ட வராங்க. வந்து கேக்குறாங்க, என்ன முரளி ரொம்ப சந்தோஷமா இருக்கா மாதிரி இருக்கு, என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் பண்ணது ரொம்ப பெரிய வேலை அத்தை, சூப்பரா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு முரளி சொல்றாரு. என்ன பண்ண அப்படின்னு சுந்தரி கேக்குறாங்க. இல்ல அந்த ராகவ் வந்து என்னோட அபிய கல்யாணம் பண்ணதே பெரிய தப்பு, அவனை நான் விட்டுருவானா அப்படின்னு சொல்றாரு. என்னதான் பண்ண சொல்லு அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. நான் என்ன பண்ணேன்னு தெரியுமா, அவன் அடிக்கடிக்கு அவனுக்கு அந்த பிபி டேப்லெட் போடுவான்ல, அந்த டேப்லெட்டை மாற்றி இன்னும் கொஞ்சம் ஹை டோசேஜ் இருக்கா மாதிரி வச்சுட்டேன். இப்போ எப்படின்னா டென்ஷன் அவனுக்கு குறையாது டேப்லெட் போட்டால், அதை விட 2 மடங்கு அதிகமாகும். அப்படி அதிகமாச்சுன்னா இந்த டேப்லெட்டை யூஸ் பண்ணும்போதே அவனுக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும், பைத்தியமே பிடிச்சிரும். அதுக்கப்புறம் என்ன, என்னோட அபி எனக்கு தான்,
அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியே சுந்தரி ரொம்ப அப்படியே சிரிக்கிறாங்க. நல்ல வேலை தான் பார்த்துருக்கேன், ஆனால் இந்த டேப்லெட்டை மாத்திர விஷயம் தெரிஞ்சா என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை நான் இவ்வளோ வேலை பார்க்கறேன்னா அதெல்லாம் தெரியாது அத்தை, அப்படி தெரிஞ்சாலும் அதுலேருந்து எப்படி தப்பிக்கணும்னு எனக்கு தெரியும் அத்தை அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஆமாம் நீ சொல்கிறதுலாம் உண்மையா அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. உண்மைதான் அத்தை, இப்போதான் அந்த டேப்லெட்டை போட்டான், போட்டுட்டு அப்படியே டென்ஷனாக அவனுக்கு தாங்கவே முடியல. அபி வந்து கிட்ட பேசுகிறா, பேசும்போதே அவ்வளோ கோவப்படுறான். அந்த டேப்லெட் நல்லா வேலை செய்த அத்தை, எல்லாமே நல்லபடியாக நடக்குது, இனிமே அவனை நான் விட மாட்டேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி சரி நீ பண்ணுறது எல்லாமே ஓகே தான், ஆனால் கொஞ்சம் பார்த்து பண்ணு, எதுவும் வந்துட்டு ரொம்ப அவசரப்பட்டு அதை மாட்டினா அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் மாட்டெல்லாம் மாட்டேன் அத்தை, எல்லாமே கரெக்டாக நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க வேண்டாம், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படி சுந்தரி போகிறாங்க. அப்படி கத்துறாரு, அவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு. எனக்கு தான் என்னோட அபி, எனக்கு தான், நான் யாருக்காகவும் நான் அபியை விட்டு கொடுக்கவே மாட்டேன். என்ன ராகவ், என்னோட அபியோட நீ மனசை மாற்றி வாழ்ந்துருவியா? ரெண்டு பேரும் சேர்ந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க, என்னவோ நீ வந்து நியூ இயர் விஷ் பண்ணுற, அவனவோ அப்படியே உன் கையை பிடிச்சிட்டுலாம் ஆடுறா. எனக்கு வந்த கோவத்துக்கு தான் நான் இவ்வளவும் பண்ணியிருக்கேன், இனிமேவும் நான் பண்ணுவேன். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கவே கூடாது, இருக்கவும் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தானாகவே பேசிகிட்டு இருக்காரு. அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க திரும்பி, என்ன இவன் இவன் உள்ளே போக மாட்டான் போல இருக்கே, தானாகவே பேசிகிட்டு இருக்கான், யாருக்கிட்டையாவது மாட்டினாதான் இவன் திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. அனு ரூமில் இருக்காங்க. அங்கேருந்து ஆகாஷ் போகிறாரு. போயிட்டு உள்ளே பேசிகிட்டு இருக்காரு. என்ன அனு எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அனு. இல்லை யார் அந்த முரளியை பற்றி தான் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியும், அவனுக்கு இருக்கு, அவன் ஏதாவது ஒன்று பண்ணட்டும், அவன் கண்டிப்பாக மாட்டுவான். ஆனால் அவனை நான் நிம்மதியாக இருக்க விடவே மாட்டேன். அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை மட்டும் பிறக்கட்டும், அதுக்கப்புறம் அவனுக்கு விழற அடியை நீங்கள் பாருங்க அப்படின்னு அக்கா சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இப்போ கூட அவனை நான் பார்த்தேன், பார்த்துட்டு அவன்கிட்ட நான் கேட்டேன், உன்னை நான் செக் பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்ச என்னோடய ஃப்ரெண்டோட அப்பா இருக்கார் டாக்டர், அவர் வந்து லண்டன்லேருந்து வராரு அப்படின்னு சொன்னேன்னு ஆகாஷ் சொல்கிறாரு. எதுக்காக நீங்கள் இப்படிலாம் சொன்னீங்க, அவர் ரொம்ப உஷாராயிட போகிறாரு, பண்ணிட்டு அவர் ஏதாவது தப்பு தப்பாக பண்ணுவார், அது மட்டும் இல்லை அபிக்கு தேவையில்லாத ஏதாவது ஒரு தொல்லை கொடுத்துட்ருப்பாரு, நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, அமைதியாக இருங்க, எல்லாமே நடக்கும் போது நடக்கட்டும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அப்படிலாம் விடக்கூடாது, அது நடக்கும் போதெல்லாம் நடக்கக்கூடாது, நாம தான் நடத்தி காட்டணும், அவனை நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இங்கே எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க, நான் தான் உங்ககிட்ட சொல்கிறேன்ல, கொஞ்சம் பொறுமையாக இருங்க நானும் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் பொறுமையாக தான் இருப்பேன், ஆனால் அவன் பேசுறது அவனை பார்த்தாலே அப்படி கடுப்பாகுது, அவனை பார்த்தாலே ரெண்டு குத்து குத்தணும் போல இருக்கு அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. அதான் நான் பார்த்தனே, இங்கே கொசு அடிக்கிறேன்னு சொல்லிட்டு தவடையிலேயே ஒன்று விட்டதை நான் தான் பார்த்தனே அப்படின்னு அனு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே ஆகாஷ் அப்படியே பார்க்குறாரு. ஆமாம் ஆமாம், அவ்வளோ திமிரா அவன் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கான், அதனால தான் அடிச்சுட்டு கொசு அடிச்சேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அணுவும் சிரிக்கிறாங்க. சரி சரி, இந்த டாபிக் எப்படியே விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸாக பேசுகிறாங்க. பயங்கர சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அபிக்கு ஃபோன் வந்தோடனே அப்படியே டென்ஷனாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து கேட்குறாங்க, என்ன மறுபடியும் அவன் ஃபோன் பண்ணானா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம், அவன் ஃபோன் பண்ணான், பண்ணது மட்டும் இல்லாமல் அவன் சொல்கிற இடத்துக்கு என்னை வர சொல்கிறான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவன் கூப்பிடுறான்னு சொல்லிட்டு எங்கேயும் போயிடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் தான் சொன்னேன்ல நேற்று என் வீட்டுக்கார் யாரையாவது கூட்டிகிட்டு வந்து ஆள் வச்சு அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கவங்க கேட்குறாங்க. இல்லை இல்லை, நம்ம எந்த தப்பும் அவசரப்பட்டு பண்ணிட முடியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி உங்கள் கூட நாங்களும் வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த லேடிஸ் அந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், நான் பார்க்குறேன், நான் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒன்றும் போகமாட்டேன், பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. இல்லை அபி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இந்த அளவுக்கு ஒருத்தவன் வீடியோ எடுத்து அனுப்பி மிரட்டுறான்னா அவன் நல்லவனாக இருக்க சான்ஸே இல்லை. நீங்கள் தேவையில்லாமல் எங்கேயாவது போய் மாட்டிக்காதீங்க அப்படின்னு அங்கே இருக்கவங்கெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக தான் இருக்குது, என்னால் யார்கிட்டையும் ஹெல்ப் கேட்கவே முடியல, அவர்கிட்ட பேசலான்னா அவர்கிட்டையும் பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்டுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. அவரும் பயங்கரமாக டென்ஷனாக இருக்கார். இப்போ ஃபோன் பண்ணி பார்க்கலாமா, அவர் டென்ஷன் இல்லாமல் இருப்பாரா அப்படின்னு அப்படி யோசிக்கிறாங்க. சரி, அவர் நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம போராடுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து போகிறாங்க. அனு படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அங்கேருந்து அப்படி சுந்தரி பார்க்குறாங்க. என்ன நீ படிச்சுட்டு இருக்கியா, உன்னை படிக்க விட்டுருவனா, என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஏதோ ஒரு வேலை சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு அனு செய்கிறாங்க. செஞ்சுட்டு அந்த வேலையை செய்யலைன்னு சொல்கிறாங்க. அப்படியே அனு யோசிக்கிறாங்க, இல்லையா அத்தை, நான் இப்போ தானே நீங்கள் சொன்னோன்னே நான் போய் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இப்போல்லாம் எதுவுமே சரியாக நீ ஞாபகம் வச்சுக்கிறதே இல்லை, எல்லாமே நீ தப்பு தப்பாக தான் சொல்லிட்டு இருக்க, உனக்கு ஏதாவது மூளைகளை குழம்பிடுச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. என்ன அத்தை, ஏன் அத்தை நீங்கள் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. பின்ன எல்லா வேலையும் செஞ்சிட்டேன்னு சொல்கிறேன், ஆனால் அங்கே போய் பார்த்தா எல்லா வேலையும் அப்படியே இருக்குது, எப்போ பார்த்தாலும் நீ இப்படி தான் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இல்லை அத்தை இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அனு அப்படியே போகிறாங்க. அப்போ சுந்தரி அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிக்கிறாங்க. என்ன அனு, உன்னை சும்மாவே விட மாட்டேன், என்ன பண்ணுறேன்னு பாரு, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேசி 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 உனக்கு எல்லாமே ஞாபகம் இல்லாத மாதிரி நான் பண்ணிடுறேன். அப்போ தான் நீ ஆகாஷை விட்டு வெளியே போவ, நீ ஆகாஷோட சேர்ந்து வாழணும்னு நான் நினைக்கிறேன், விடவே மாட்டேன். உன்னையும் உன் தங்கச்சியும் ரெண்டு பேருமே நிம்மதியாக இந்த வீட்டில் நான் இருக்க வரைக்கும் விட மாட்டேன். உன்னை என்னென்ன பண்ணுறேன்னு பாரு. படிக்கிறியா, படித்து என்ன ஆக போற, நீ இங்கெல்லாம் இருந்தால் சுத்தமாக உன்னை நான் படிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக போயிட்டு அப்படியே பேப்பர் படிச்சுட்டே இருக்காங்க. அங்கேருந்து பாட்டி வராங்க. வந்தவொடனே என்ன சுந்தரி பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அனு எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அணுவா, அவ எங்கே உள்ளதான் இருக்கா, அவ நான் சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சிட்டேன்னு சொல்கிறா, நான் போய் பார்த்தா அந்த வேலையெல்லாம் அப்படி செய்யாம தான் இருக்கு. அவ ஒரு மாதிரி ஞாபக மறதி மாதிரி இருக்கு அவளுக்கு, எனக்கு டவுட்டாக தான் இருக்கு. இந்த மாதிரி பொண்ணெல்லாம் போய் தேடி தேடி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கானே என் பையன் அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. இங்க பாரு சுந்தரி, நீ அனாவசியமா பேசாத, உனக்கு நல்லா புரியுதா?
அனு வந்து இந்த வீட்டோட மருமக, இந்த வீட்டு மருமகளை இப்படிதான் நடத்துவியா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இவங்க வேற எப்ப பார்த்தாலும் அனு அப்படின்னு ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. எனக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, நான் உள்ள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே உள்ள போறாங்க. அப்படியே அஞ்சலியும் பார்த்துட்டு இருக்காங்க. இவ எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கா, ஏதாவது ஒன்று குறை சொல்லிட்டே தான் இருக்கா அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. சரி விடுங்க பாட்டி, இது என்ன புதுசா என்ன, எப்பவுமே அவங்க அப்படி தானே பேசுவாங்க, அது நமக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்றாங்க அஞ்சலி. சரி மணி உள்ள போ அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சலி அப்படியே உள்ள போறாங்க. அங்க வந்து முரளி வராரு. அப்ப அஞ்சலி கேக்குறாங்க, என்னங்க எனக்கு சாப்பாடுலாம் ஊட்டி விடுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆமா அஞ்சலி, உங்களை நான் சந்தோஷமா பாத்துக்க வேணாமா, உங்களை நான் நல்லா பார்த்துப்பேன். என்னோட குழந்தைய நீங்க சுமந்துட்டு இருக்கீங்க, குழந்தை நல்லபடியா பிறக்கணும், நீங்க சந்தோஷமா இருந்தாதான் வயிற்றுல இருக்க குழந்தையும் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு முரளி சொல்றாரு. அப்படியே பயங்கரமா அவ்வளோ சந்தோஷமா அஞ்சலி அப்படியே கிட்ட வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்படியே பாக்குறாரு. இவ தொல்லை வேற தாங்க முடியல. ஐயோ கடவுளை, என்னெல்லாம் பேச வேண்டியிருக்கு, என்னோட அபிக்காக தான் நான் இங்க இருக்கன்ற விஷயமே இவளுக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு முரளி. அஞ்சலியும் அப்படி.